Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான டேஸ்டான வெள்ளை குஸ்கா தாங்க செய்ய போகிறோம். யாராச்சும் குஸ்கா பிடிக்காதவங்க சொல்கிறவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இனிமேல் அடிக்கடிக்கு உங்கள் வீட்டில் செய்வீங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ரொம்ப பல பலன்னு சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருள்லாம் பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா கேரட்டையும் பீன்ஸையும் கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்களும் இதே சைஸில் கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லை இன்னும் கூட குட்டியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இதை எடுத்து ஒரு ஓரம் வச்சுட்டு அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, இலை, நட்சத்திர சோம்பு, மூணு ஏலக்காய், கடற்பாசி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு முந்திரி, நாலு பச்சை மிளகா கீரி வச்சுருக்கேன். மூணு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குங்க. இது எல்லாம் ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. இது எல்லாம் நான் பண்ணி முடிச்ச பின்னாடி கரெக்டாக ஒன்றரை டம்ளர் கொஞ்சம் அதிகமாக ரைஸு எல்லாம் கழுவிட்டு க்ளீனாக எடுத்து ஊற வச்சுருக்குங்க. இப்போ இதையும் எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம கடாயில் தாங்க செய்ய போகிறோம். கடாயில் தான் தம் போட போகிறோம். ரொம்ப பல்ல பல்லுன்னு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. கடாய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. கடாய் நல்லா காஞ்சதுமே ரெண்டு கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட ஆட் பண்ணிக்கலாங்க, உங்களோட விருப்பம்தாங்க. நாலு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க எண்ணெய் காஞ்சதுமே. இது கூடவே பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு, ஏலக்காய், முந்திரி, வெங்காயம் எல்லாமே நான் ஒன்றா ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. ரெண்டு நிமிஷம் போல் வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. நீங்களே பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் புதினா ஆட் பண்ணிக்கோங்க. புதினா ஆட் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டுடலாங்க. கரெக்டாக நான் ஒரு நிமிஷம் போல் நான் இப்படியே வதக்கி விட்டேங்க. நீங்களே பாருங்க, வெங்காயம் புதினா எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நீங்கள் அதிகமாக சேர்க்காதீங்க, ஒன்று இல்லை ரெண்டு சேர்த்துக்கோங்க. நான் குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ரெண்டு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பெரிய சைஸ் தக்காளி இருந்தால் ஒன்றே சேர்த்துக்கலாங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு மறுபடியுமே நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கலாங்க.
இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடட்டுங்க. இதுவும் ஒரு நிமிஷம் போல் நீங்கள் வதக்கி விட்டுருங்க. பாருங்க, நல்லா வதங்கி வந்துடுச்சு. வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நம்ம வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் போல் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். திரும்பவும் நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டுடலாங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. பாருங்க, நல்லா வதங்கி வந்துடுச்சு தக்காளி வெங்காயம் எல்லாமே. தக்காளியும் வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு சாப்பாடு ருசியாக இருக்குங்க. பாருங்க, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் உங்ககிட்ட என்னென்ன காய் இருக்கும் எல்லாமே கட் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா கேரட்டையும் பீன்ஸையும் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. கரெக்டாக ஒரு நிமிஷம் போல் கலக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம தேவையான பொருளாக ஆட் பண்ணிடலாங்க. நான் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு, அரை டீஸ்பூன் போல் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இது கூடவே சீரகத்தூள் அரை டீஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேங்க. வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு கலக்கிக்கோங்க. இது கூட நீங்கள் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, பிரியாணி மசாலா எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. இப்போ ஒரு நிமிஷம் போல் நம்ம வதக்கி விட்டதுக்கப்புறம் கரெக்டாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு அஞ்சு தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்களே பாருங்கள். கரெக்டாக ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணிங்க. நீங்கள் எந்த டம்ளரில் ரைஸ் அளக்குறீங்களோ அந்த டம்ளர்லேயே தண்ணி அளந்துக்கோங்க. ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா மூணு டம்ளர் வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு டம்ளர் வச்சுருக்கேன். அப்படியே தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டிங்கன்னா நல்லா கொதிச்சுருங்க. நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற அரிசி தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். அரிசி போட்டு கலக்கி விட்டுருக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டுடலாங்க. கரெக்டாக அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். மேலே ஃபுல்லாகவே கொதிச்சிருக்கு, நீங்களே பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டதுமே நான் மறுபடியும் இன்னொரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி போட்டுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தண்ணி ஃபுல்லாகவே வற்றி வந்துடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி வச்சோ இல்லை அன்ன கை வச்சோ லைட்டாக கலக்கி விடுங்க, ரைஸ் உடையாத அளவுக்கு. எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு டீஸ்பூன் போல் நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மேலே தம் போகிறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க, வெயிட்டான பாத்திரம்.
நான் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே அஞ்சு அஞ்சு நிமிஷம் போல் வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். நீங்களே பாருங்கள், சாப்பாடு நல்லா பள பளன்னு இருக்குங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கரெக்டான மெஷர்மெண்ட்டுங்க இந்த தண்ணி. நீங்கள் எந்த சாப்பாடு செய்யிருந்தாலும் இந்த அளவில் செஞ்சு பாருங்கள். சாப்பாடு ரொம்ப பர்ஃபெக்டாக வருங்க. ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சாப்பாடெல்லாம் உடையாத அளவுக்கு ஒரு அன்ன கை வச்சுட்டு லைட் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டாதாங்க சாப்பாடு எதுவுமே உடையாமல் இருக்கும். லாஸ்ட்டில் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி ஆட் பண்ணல, அதனால நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க கொத்தமல்லி. ரைஸ் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சாப்பிட்றதுக்காக ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாங்க. நீங்களே பாருங்கள் சாப்பாடு எந்த அளவுக்கு பலர் பலர்னு இருக்குன்னுட்டு. கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க பார்க்குறதுக்கே. பார்க்குறது மட்டும் இல்லைங்க, சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதுக்கு சைடிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சாம்பார் இல்லை எண்ணெய் கத்தி குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டான ருசியாக இருக்குங்க இந்த சாப்பாடும் அந்த குழம்பும். நான் பார்த்தீங்கன்னா சாம்பார் தாங்க எடுத்திருக்கேன். சாம்பாரும் கொஞ்சமாக பொரியல் எல்லாமே எடுத்திருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெஜிடபிள் சாம்பாரும் கூடவே குலோப் ஜாமுன் எடுத்திருக்கேன். இதுக்கு சைடிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பக்கோடாவும் எடுத்து வச்சுருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம்.